சீன புத்தாண்டை முன்னிட்டு ஐம்பது விழுக்காடு டோல் கட்டண சலுகை அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான இசி கவுன்சில் சைபர் பாதுகாப்பு சிறப்பு சான்றிதழ் பயிற்சி மற்றும் பணியிட திட்டத்தை அறிவித்த மித்ரா. ஸ்போர்ட்ஸ் டோட்டோ ஜாக்போட், ஒரே இரவில் மில்லியனர்களான அறுபதுக்கும் மேற்பட்ட மலேசியர்கள். கோலாலம்பூரில் அந்நியர்களுக்கு சேவை வழங்கும் போலி கிளினிக்குகள், பத்து போலி வங்காளதேச மருத்துவர்கள் கைது. ஜொகூர் பாருவில் புஷ்பாக்கும் பணியாளரை கன்னத்தில் அறைந்த ஆடவருக்கு ஆயிரத்து அறுநூறு ரிங்கேட் அபராதம். சீன புத்தாண்டை முன்னிட்டு வழக்கமான டோல் கட்டணத்தில் இருந்து ஐம்பது விழுக்காடு கழிவை வழங்குவதற்கு அரசாங்கம் இன்று இணக்கம் தெரிவித்துள்ளது. இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பொதுப்பணி அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தாலிங்கி தெரிவித்தார். இதன் விளைவினால் ஏற்படும் மொத்தம் இருபது புள்ளி சுழியம் எட்டு மில்லியன் ரிங்கெட் இழப்பீடை டோல் கட்டண நிறுவனங்களுக்கு வழங்குவதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் எல்லையில் உள்ள டோல் சாவடியான வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் பகுனான் சுல்தான் இஸ்கண்டார் டோல் கட்டிடம் மற்றும் மலேசிய சிங்கப்பூர் இரண்டாவது நெடுஞ்சாலையில் தஞ்சோங் கூப்பாங் டோல் சாவடி ஆகியவற்றை தவிர இதர அனைத்து டோல் சாவடிகளிலும் இந்த கட்டண கழிவு அமல்படுத்தப்படும் என அலெக்சாண்டர் நந்தாலிங்கி கூறினார். இசி கவுன்சில் சைபர் பாதுகாப்பு சிறப்பு சான்றிதழ் பயிற்சி மற்றும் பணியிட திட்டத்தை அறிவித்திருக்கிறது மலேசிய இந்தியர் உருமாற்ற பிரிவான மித்ரா. தற்போதைய இணைய உலகில் சைபர் பாதுகாப்புத்துறை மிக முக்கிய பங்காற்றி வருவதுடன் இந்த துறையில் தொழிலாளர்களுக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் பல மாணவர்கள் தகவல் தொழில்நுட்பத்தில் பட்டம் பெற்றிருந்தாலும் துறை சார்ந்த தொழில் திறன்களுக்கான பயிற்சியும் போதுமான அனுபவமும் இல்லாத காரணத்தால் சைபர் பாதுகாப்பு துறையில் வேலை வாய்ப்புகளை தவறவிடுகின்றனர். இந்த நிலையை கருத்தில் கொண்டும் தொழில்நுட்ப பட்டதாரிகளின் திறன்களை மேம்படுத்தவும் மித்ரா இருநூறு பேருக்கு இந்த சிறப்பு பயிற்சி திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இந்த பயிற்சி திட்டத்தில் E C council security specialist, certificate network defender மற்றும் சர்டிபிகேட் எத்திக்கல் ஹேக்கர் போன்ற சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன.
பயிற்சி காலத்தில் பங்கேற்பாளர்களுக்கு வாழ்க்கை செலவுக்கான உதவித்தொகையான அலவன்ஸ் வழங்கப்படும் என்றும் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பும் வழங்கப்படும் என்று மித்ராவின் சிறப்பு பணிக்குழு தலைவர் பிரபாகரன் தெரிவித்தார். இந்த இசி கவுன்சில் சைபர் பாதுகாப்பு சிறப்பு சான்றிதழ் பயிற்சி மற்றும் பணியிட திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் இன்டலைஸ் இணையதளம் மூலம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றார் அவர். முதல் கட்ட விண்ணப்பங்களுக்கு எதிர்வரும் ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரை இணைப்பு திறக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் பல கட்டங்களாக இருபத்தைந்து பேரை கொண்ட எட்டு குழுக்களில் நடத்தப்பட உள்ள நிலையில் முதல் வகுப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் மற்றும் இரண்டாவது வகுப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜொகூர் பாருவில் புஷ்பாக்கும் கிளையின் பணியாளரை அறைந்ததை ஒப்புக்கொண்ட அறுபது வயது முதியவருக்கு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆயிரத்து அறுநூறு ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் ஹிடாயத்துல் ஷுஹாடா ஷம்சுடின் முன்னிலையில் குற்றச்சாட்டு மேன்ரின் மொழியில் வாசிக்கப்பட்ட போது கோ சுன்ஹுவா என்ற ஆடவர் அதனை ஒப்புக்கொண்டார். வேலையில்லாத அந்த நபர் ஆயிரத்து அறுநூறு ரிங்கிட்டிற்கான அபராதத்தை செலுத்த தவறினால் இரண்டு மாதம் சிறை தண்டனையை அனுபவிக்கும்படி மஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டார். கடந்த ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி ஜொகூர் பாரு ஜாலான் பெர்தாமில் உள்ள புஷ்பகம் அலுவலகத்தில் இந்த குற்றத்தை புரிந்ததாக தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி மூன்றாவது விதியின் கீழ் கோவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. தாம் ஓட்டி வந்த லாரி முழுமையாக பரிசோதனைக்கு உள்ளாகவில்லை என புஷ்பாகும் பணியாளர் தெரிவித்ததைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த கோ அவரை இடது காது பகுதியில் அறைந்ததாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களே, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
கடந்த ஓராண்டாக தலைநகரில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் கிளினிக்குகளில் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட சோதனைகளில் வங்காளதேச ஆடவர்களான பத்து போலி மருத்துவர்கள் கைதாகினர். நேற்று ஜலான் துன் தான் சியூசின், லுபுபுடு மற்றும் ஜலான் சிலாங்கில் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளுடன் இணைந்து அந்த அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கைதான அந்த போலி மருத்துவர்கள் முப்பத்தோரு முதல் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள் என குடிநுழைவுத்துறை இயக்குநர் டத்தோ ஜக்காரியா ஷாபான் தெரிவித்தார். அவர்களில் ஒருவரிடம் சேவைத்துறைக்கான தற்காலிக வேலை பெர்மிட்டும் ஆறு பேருக்கு கட்டுமான துறைக்கான தற்காலிக வேலை பெர்மிட்டும் இருந்தன. இருவர் அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிகமாக தங்கியிருப்பதும் மற்றொருவரிடம் முறையான பயணப்பத்திரம் எதுவும் இல்லை என்பதும் தொடக்கக்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. போலி மருத்துவ உபகரணங்கள், மருந்து மாத்திரைகள் மற்றும் மருந்து விற்பனையின் மூலம் கிடைத்ததாக நம்பப்படும் எட்நூறு ரிங்கிட் ரொக்கப்பணமும் பறிமுதல் செய்யப்பட்டன.
சுகாதார அமைச்சில் பதிவு செய்யப்படாத ஐநூற்று இரண்டு வகையான மருந்துகளும் கைப்பற்றப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்டவற்றின் மொத்த மதிப்பு இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு ரிங்கேட் ஆகும். இருநூறு முதல் ஐநூறு ரிங்கேட் வரை கட்டணமாக வாங்கிக் கொண்டு சுற்றுலா பயணிகளாக வரும் வங்கதேச பிரஜைகளால் அம்மருந்துகள் இந்நாட்டுக்குள் கொண்டு வரப்படுகின்றன. வங்காளதேச வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே சேவை வழங்கும் இந்த சட்டவிரோத கிளினிக்குகளில் சிகிச்சை கட்டணமாக ஐம்பது முதல் இருநூறு ரிங்கேட் வரையில் விதிக்கப்படுகிறது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள W W W dot Enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு இரண்டு எட்டு நான்கு ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
மலேசிய வரலாற்றில் மிகப்பெரிய லாட்டரி ஜாக்பாட் சுப்ரீம் டோட்டோ ஆறின் கீழ் ஐம்பத்தெட்டு குழுக்களுக்கான நூற்றி இருபத்தோரு புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கேட் பரிசு தொகை ஒரே இரவில் அறுபதுக்கும் மேற்பட்ட மலேசியர்களை மில்லியனர்களாக ஆக்கியுள்ளது. அந்த ஜாக்பாட் பரிசு தொகையின் பெரும்பகுதியான நூற்று நான்கு புள்ளி ஏழு ஏழு மில்லியன் ரிங்கேட்டை ஸ்லாங்கோரை சேர்ந்த ஆறு பேரும் நெகிரி செம்பிலானை சேர்ந்த நாற்பத்தைந்து பேரும் வெற்றி கொண்டனர். ஸ்போர்ட்ஸ் டோட்டோ MALAYSIA லாட்டரி சென்டிரியான் புர்ஹாட் இன்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில் அவ்விவரங்களை தெரிவித்துள்ளது. பெரிய அதிர்ஷ்டசாலிகளில் முப்பத்து நான்கு லட்சத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஒன்று சுழியம் ரிங்கேட் பரிசு பணத்தை வென்ற ஸ்லாங்கோரை சேர்ந்த முப்பது வயது தொழில் முனைவரும் அடங்குவார். ஐந்து, முப்பத்தெட்டு, முப்பத்து ஒன்பது, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தாறு மற்றும் ஐம்பத்தி ஏழு ஆகிய வெற்றி எண்களை கொண்ட சிஸ்டம் பனிரெண்டு டிக்கெட்டை வாங்கியதால் இரண்டு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு ரிங்கேட் சிஸ்டம் பிளே போனஸ் தொகையையும் அவர் பெற்றார். வெளிநாட்டு பயணத்தில் இருந்து திரும்பிய சிறிது நேரத்திலேயே, அதாவது ஜாக்பாட் குலுக்கல் நாளான ஜனவரி பத்தாம் தேதிக்கு ஒரு நாள் முன்பு தனது சிந்தனையில் அவ்வெற்றி எண்கள் உதித்ததாக அவ்வாடவர் கூறினார். அப்போதே ஜாக்பாட் பரிசை வெல்லப்போவது தாம் தான் என உள்மனது கூறியதாக தெரிவித்தவர் பரிசு தொகையை முதலீடு செய்து சொத்தை பெருக்கப் போவதாக கூறினார். இவ்வேளையில் நெகிரி செமிலானின் நாற்பத்தைந்து பேர் முப்பத்து நான்கு லட்சத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஒன்று சுழியம் ரிங்கேட் பரிசு பணத்தையும் சிஸ்டம் பிளே போனஸ் தொகையான இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து இருநூற்று நாற்பது ரிங்கேட்டையும் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றனர். ஜாக்பாட் குழுக்கள் வரலாற்றில் இதற்கு முந்தைய ஆக உயரிய பரிசு தொகை ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் பதிவான தொன்னூற்றி ஏழு புள்ளி ஏழு ஐந்து மில்லியன் ரிங்கேட் ஆகும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.